Tamil கூறும் நல்லுறவு மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல், இதுதான் பிரச்சனைக்கு தீர்வு. தமிழக மக்களே, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டு எனக்கு ஆதரவு கொடுங்க. அதன் மூலம்தான், உங்களின் ஆதரவின் மூலம்தான் நான் பாலியல் வன்முறையை அழித்தொழிக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து உதவி செய்யுமாறு உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி என்ன பிரச்சனையை பார்க்க போகிறோம்? முன்னோர்கள்னு சொல்கிற அந்த காலத்தில் இருந்தவங்க முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஆண்கள் இப்படி வாழணும்னு சொல்லி ஒரு உதாரணமாக ஒரு 20 சமூக சட்டத்தை உருவாக்கி நீங்கள் இப்படி வாழணும்னு வச்சுருக்காங்க. பெண்களுக்குன்னு ஒரு 20 சமூக சட்டத்தை ஒரு உதாரணமாக உருவாக்கி வச்சு இப்படி வாழணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஆண்கள் என்ன செய்கிறாங்க, அந்த 20 சமூக சட்டத்தையும் நடைமுறைப்படுத்தி வாழணும்ல, அதெல்லாம் முடியாது. யோ எவையா 20 சட்டத்தையும் பயன்படுத்தான், அதெல்லாம் முடியாது, நாங்கள் வந்து 10 தான் நடைமுறைப்படுத்துவோம், 10 தான் நடைமுறைப்படுத்த முடியாது அப்படிங்கிறேன். என்னையா அப்படி பேசுகிறீங்க அப்படின்னா, சரி விடுங்க, எல்லாம் ஆம்பளைங்க அப்படி தான் இருப்பாங்க விடுங்க அப்படின்றது. சரி, இந்த பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு 20 சமூக சட்டம் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆண்கள் எப்படி சொல்கிறாங்க, நம்ம என்ன சொல்கிறது, ஏங்க நான் 10 தாங்க பயன்படுத்துவேன், 10 பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி வச்சுங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீங்கள் பெண்கள் 20 சட்டம் கொடுத்தா கரெக்டாக 20 சட்டத்தையும் கரெக்டாக நடைமுறைப்படுத்தணும், அப்படிலாம் சொல்லப்படாது அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குது. அப்புறம் ஆண்களுக்கு மட்டும் 20 சட்டத்துக்கு 10 பயன்படுத்துகிறாங்க, அது ஆம்பளையும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிடுவோம், நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு என்ன கேள்வி கேட்குது தெரியுமா? அந்த காலத்தில் பிள்ளை கேட்காம விட்டுருச்சு, இந்த பிள்ளைய நல்லா கேட்குது. இப்போ எக்ஸாம் வைக்கிறாங்க, 10 கொஸ்டின் கொடுத்து 10 கொஸ்டின் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஆண்கள் 10 கொஸ்டின் எழுதிடுவாங்க, மாணவர்கள். மாணவிகள் 10 கொஸ்டின் எழுதிடுவாங்க. எழுதிடுவாங்கல்ல? ஆமாம்மா எழுதிடுவாங்கல்ல, 10 கொஸ்டின் எழுதணும்ல. சரி, 10 கொஸ்டின் கொடுத்துட்டு 5 வந்து சாய்ஸு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ மாணவர்கள் 10ல் 5 சாய்ஸ் எழுதிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எழுதிக்கலாமா. அப்போ பெண்கள் வந்து 5 10 கொஸ்டின்லாம் 5 கொஸ்டின் சாய்ஸு விட்டுட்டு 5 எழுதிக்கலாம்ல, எழுதிக்கலாம். என்னங்க இழுக்கிறீங்க? 10 கொஸ்டின் 5 சாய்ஸ்னால் மாணவனுக்கும் அதுதான், மாணவிக்கும் அதுதான், அப்படி தானே அர்த்தம். இப்போ எக்ஸாம்பிள் மட்டும் அப்படி இருக்கும்போது நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ணுறீங்க? ஆண்களுக்கு 20 சட்டம் இருக்குமா, அவர் 10 தான் பயன்படுத்துவாராம், அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்களாம். ஆனால் பெண்களுக்கு 20 சமூக சட்டமும் கண்டிப்பாக கடைபிடிச்சே தீரணுமா, அப்போ தான் நல்ல பொண்ணா, குட் கேலாம். அப்படியெல்லாம் செய்ய முடியாதுன்ட்டு இந்த பிள்ளை என்ன பண்ணிச்சு, இந்த காலத்தில் ஆண்கள் 10 பயன்படுத்துகிறாங்கன்னா நாங்களும் 10 தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே இந்த மக்கள் என்ன சொல்றது, ஆண்கள் ஆணாதிக்க எண்ணங்கள் உடையவங்கள், ஐயோ போச்சு போச்சு, பெண்கள் இப்படி சொன்னது கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு நடக்கிறாங்க, சமூகம் கெட்டு போச்சு கெட்டு போச்சு, ஓ ஓன்னு ஊழையிடுறது. இப்போ அந்த பொண்ணு கேட்குது, ஏங்க நாங்கள் 10 20 சட்டத்தில் 10 தான் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது சமூகம் கெட்டு போச்சுன்னு உங்களிடுறீங்களே, இதே மாதிரி ஆண்கள் 10 சட்டத்தை தான் பயன்படுத்துகிறோம் 20 இல்லைன்னு சொல்லும்போது சமூகம் கெட்டு போச்சு ஐயோ ஓன்னு ஊழல் எடுக்க வேண்டியதானே. இப்போ தெரியுதா? ஆண்களுக்கு ஒரு சட்டம், பெண்களுக்கு ஒரு சட்டமா? அதெல்லாம் அந்த காலம். இப்போ அப்படிலாம் கிடையாது. லிபர்டி, தன் செயல் உரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சட்டம் பொதுவானது, அதனால் நாங்கள் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு இந்த பிள்ளைய சட்டம் பேசுது. சட்டம் பேசுனா கரெக்டு தானே, அதையே ஏற்றுக்கிற மாட்டீங்க. ஆனால் அந்த பிள்ளைய லேசில் விடாது, சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வைக்கும், வைத்தே தீரும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.